திருக்குறள்.
குறள் எண் 1 முதல் 10 வரை.
பால் அறத்துப்பால்.
இயல் பாயிரவியல்.
அதிகாரம் கடவுள் வாழ்த்து.
குறள் 1.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி.
பகவன் முதற்றே உலகு. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். குறள் 3.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார்.
குறள் 4.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க
நெறிநின்றார் நீடுவாழ்வார். குறள் 7.
தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால்
மனக்கவலை மாற்றல் அரிது.
குறள் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால்
பிறவாழி நீந்தல் அரிது.
குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான்
தாளை வணங்காத் தலை. குறள் 10.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார்.